ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மிதுன் மிதுஸ் எங்கே போயிருக்கான்னு சொன்னானா, எங்கள் ஊரில் வந்து திருவிழா, குருசடி திருவிழா. அவங்க வந்து சாப்பாடு போட்டிருக்காங்க, அதுனா சாப்பிட போயிருக்கான் வேற மதியம். இதுவரை ரெண்டு பேரையும் சாப்பிட போனவங்களே காணல. அவங்க ஃப்ரெண்டுகள் கூட போனோம், இதுவரை ரெண்டு பேரையும் காணல. நானும் அங்கே இங்கே எட்டி பார்த்துட்டு இருக்கேன், வருவோபா வருவான்னு சொல்லிட்டு பார்த்தான்னு சொன்னா நான் ஆள்களே காணும். சரி, வரும்போது எத்தனை மணி வாரான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வர பாருங்க. என்னம்மா சாப்பாடு அம்மாக்கு வாங்கணும், இந்த அவங்க அம்மாக்கு வாங்கி கொடுத்தாச்சா? எஸ் எஸ் எஸ், சாப்பிட்டது போதும், வீட்டில் ஏறி ஃப்ரெண்டு வீட்டுக்கு கையில் வாங்கணும் வந்துருங்க, எனக்கு வாங்கணும் வந்துரு பாருங்க. நானும் அவங்கள திட்டலாம் நினைச்சிட்டு இருந்தேன், அவன் எனக்கு சாப்பாடு வாங்கணும் வந்து. சாப்பாடு என்ன அதெல்லாம் சொன்னா அவியல், அடுத்து சிக்கனா, மட்டன் குழம்பு, அடுத்து வந்து பருப்பு குழம்பு, அவ்வளோதான். அடுத்து ஊறுகாய், பாயசம். பாயசம் ரெண்டு சாப்பிட்டுண்டு எனக்கு வாங்கணும் வந்துரு பாருங்க. நான் நினைச்சும் கூட பார்க்கல வாங்கிட்டு வருவான்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கிட்டு வந்துருங்க. நேர்ச்ச சாப்பாடு பிடிச்சுமா அவங்க ஒரு லைக் போடுங்க, ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா? பாய்.